பொற்காலம் பெறப்போகும் மூன்று ராசியினர் யார்? சனி பெயர்ச்சி பலன் மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாக உள்ளார் சனி பகவான். மீன ராசியில் நுழைவதால் சில ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் பொன்னான வாய்ப்புகளும் வாழ்க்கையில் பல விஷயங்களில் வெற்றி தேடி வர உள்ளன. யாருக்கெல்லாம் சிறப்பான ஆண்டாக அமையும் என விரிவாக பார்க்கலாம். அதுவும் சனி பெயர்ச்சி காலம் வரைக்கும் யாருக்கு சனி பகவான் நல்லதை செய்ய போகின்றார் என்பதையும், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு யாருக்கெல்லாம் சிறப்பாக அமையப் போகின்றது என்பதையும் இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் மூன்று ராசிக்காரர்கள் அவர்கள் யார் என்பதை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அதே நேரம் உங்கள் ஜாதகத்து திசை யோகமான திசையாக அமைந்து அந்த திசை கிரகம், திசை நடக்கும் கிரகம் இருக்கும் வீட்டதிபதியை எந்த இடத்தில் அமர்ந்திருக்கின்றது என்பதையும் பார்த்து கொள்ளுங்கள். ஏனெனில் அமர்ந்த இடம் யோகமான இடமாக அமைந்துவிட்டால் உங்களுக்கு குபேர யோகம்தான். இந்த திசை இதுவும் சேர்ந்து உங்களுக்கு நூறு விதமான நன்மைகளை செய்யும். அதுவே ஏழரை சனி இருந்தான, நீங்கள் அட்டம சனி இருந்தான, அல்லது ராகு எதுவோ குரு பெயர்ச்சியோ கூடாதென்றால் கூட உங்களுக்கு திசை யோகமா இருந்து திசை இருக்கும் வீட்டதிபதியும் நல்லிடத்தில் அமைந்து விட்டால், அல்லாட்டி ரெண்டில் ஒன்றாத நல்லிடத்தில் இருந்து விட்டால் உங்களுக்கு ரெண்டு நல்லதென்றால் நூறு வீத நன்மைகளும், ரெண்டில் ஒன்றாவது இருந்தால் ஓரளவுக்காவது தலைக்கு வந்தது தலைப்பாடு சென்று விட்டது என்ற போலையும் இருக்கும். அதை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் நான் ஏற்கனவே இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் தனித்தனியாக நட்சத்திரங்களின் வாழ்க்கை ரகசியம் போட்டிருக்கிறேன். நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் என்று Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல்ட பிளேலிஸ்ட்ல பாருங்க. இல்லாட்டி பிளேலிஸ்ட் தெரியாதாக்கள் கூகுள்லேயோ யூடியூப்லேயோ போய் சர்ச் வாரில் Vasiragi கைரேகையும் ஜோதிடம் அடிச்சுட்டு கம பண்ணிட்டு நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் அண்டிட்டு உங்களோட நட்சத்திரத்தையும் அடித்து சேர்த்து அடித்து பாருங்கள். உங்களுக்கு ஆன பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான திசை பலன், யோக திசை, யோகமில்லா திசை எல்லாம் உங்கள் நட்சத்திரத்தை வச்சே சொல்லிடலாம். ஆகவே சொல்லியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கூற வேண்டிய ரெண்டு மூன்று வரி மந்திரம் ஒவ்வொரு நாளும் அந்த மந்திரத்தை கூறுவதனால் எந்த பிரச்சனையும் வராது, வர்ற பிரச்சனையும் நீக்கிவிடும் இருக்கிற பிரச்சனையும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பேர் வைக்க வேண்டிய பெயர் வைக்க வேண்டிய முதல் எழுத்து, தொடர் எழுத்து, வழிபட வேண்டிய கடவுள், தொழில், குடும்பம், பொருளாதாரம் பற்றியும் தனித்தனியாக விரிவ நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்திலே சொல்லியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு புத்தாண்டு பலன் பன்னெண்டு ராசிக்கும் தனித்தனியாக போட்ட வேண்டாண்டு இருபத்தேழு நட்சத்திரம் மற்றும் எண்களுக்கும் தனித்தனியாக போட்டுக்கிறேன். எண்களுக்கு வந்து பிறந்த தியதியெல்லாம் சொல்லி வாழ்க்கை ரகசியத்தையும் சொல்லி சுருக்கமாக புத்தாண்டு பலனாக சொல்லிக்கிறேன். ஆகவே புத்தாண்டு பலன்லேயே நட்சத்திரத்துக்கான புத்தாண்டு பலன் சொல்லிக்கிறேன். ஆனால் அது வேற, இது நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம். அதை கட்டாயமாக எல்லாரும் பார்த்தாகும். நட்சத்திரத்தின் உங்களோட நட்சத்திரங்களின் வாழ்க்கை ரகசியத்தை பார்த்து கொள்ளுங்கள்.
அது மட்டும் இல்லாமல் கைரேகையில வந்து பிறப்பிலிருந்து கோடீஸ்வர யோகமா, இல்லாட்டி கல்யாணத்துக்கு பிறகு கோடீஸ்வரமா, இல்லாட்டி கோடீஸ்வர யோகமே இல்லையா, இல்லாட்டி நடுப்பட்ட நிலையாண்டு உங்கள் கையில் இருக்கின்ற ரேகைகள், குறியீடுகள், புள்ளிகளை வச்சே சொல்லிடலாம். ஜாதகத்தை வைத்து எப்படி ஒருவரின் வாழ்க்கையை சொல்லலாமோ அதை போல கைரேகையை வைத்து சொல்லிடலாம். உங்கள் கையில் இருக்கின்ற ரேகைகள் குறியீடுகள் பற்றியே சொல்லிக்கிறேன். ஏன்னா ஆயுள் ரேகை, புத்தி ரேகை ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக ஒன்பது வகை ஆறு வகை என்று கீறி கடை சொல்லிக்கிறேன். அந்த வகைக்குள்ளேயே உங்களோட ரேகைகள் இருக்கும், உங்களோட கையில் ரேகை பற்றி இருக்கும். ஆகவே உங்களுக்கான திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், அரச வேலையா, தனியார் வேலையா, வேலையே இல்லையா, எத்தனை வயசில் வேலை கிடைக்கும், என்னென்ன குறியீடுகள் இருந்தால் கையில் இருந்தால் வேலை கிடைக்கும் என்பதெல்லாம் நான் வீடியோவாக போட்டுக்கிறேன். நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். சரியோ? இப்போ நாங்கள் பார்க்க போகிறது உங்களின் சனி பெயர்ச்சி மூன்று ராசிக்கு குபேர யோகம் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முதல் வீடியோவில் இருக்கிற கொமாண்ட் மூலம் நீங்கள் ஜாதகம் சம்பந்தமாக, கைரேகை சம்பந்தமாக, பரிகாரம் சம்பந்தமாக எழுதி கேட்கலாம். கேட்கணுமென்ட்டா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வீடியோக்குள்ள சோப்பு கலரில் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளை கலர் ஓல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு எழுதி கேளுங்க. ஏன் நான் போடுற வீடியோவும் வரணுமெண்டா, போட போட போகிற வீடியோலாம் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கணுமெண்டா நீங்கள் எழுதி என்ன பேர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணாதான் வந்து கொண்டே இருக்கும். ஏண்டா நீங்கள் ஒரு இமெயில் அட்ரஸ் மூலம் எனக்கு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுவதன் மூலம் நான் எனக்கு நீங்கள் போடுறதும் ஒழுங்கான முறையில் வந்து சேரும். அதுக்கு நான் பதில் போடும் போதும் உங்களுக்கு ஒழுங்காக வந்து சேரும் கொமான் நீங்கள் போடுறீங்க. அதே நேரம் நான் இந்த வீடியோக்களும் உங்களுக்கு வந்து சேரும். சரியா? லிங்காக நான் போடுற வீடியோ நீங்கள் நான் ஏற்கனவே போட்ட வசி இந்த Vasiragi கைரேகம் ஜோதிடம் சேனல்ல ஏற்கனவே நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் போட்டுக்கோ, அதை அறிஞ்சு கொள்ளணும்னா நான் சொன்ன முறையில் எழுதி பாருங்க. சரி, நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். உங்களுக்கான சனி பெயர்ச்சியினால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மீனராசிக்கு கும்பத்திலிருந்து மீனராசிக்கு சென்று அமர்ந்து மூன்று ராசியினருக்கு பொற்காலமாக அமைய போகின்றது. அந்த ராசியினர் யார் யார் என்று பார்க்கலாம். ரிஷபன் ராசி முதலாவது ராசி. ரிஷப ராசிக்காரர்களுக்கு மிகச்சிறந்த காலமாக அமைய உள்ளது. உங்களின் பிரச்சனைகள் தீரும். சனியின் பேச்சு மற்றும் சன் ராசியிலிருந்து கூற்று, அதாவது குரு பேச்சியை பற்றியும் ஏற்கனவே நான் போட்டுட்டேன் பாருங்கோ. குரு பேச்சுக்கும் பன்னெண்டு ராசிக்கும் போட்டுக்கிறேன். ஏண்டா மீன உங்களுக்கு சனி பேச்சியானது கும்பத்திலிருந்து மீனத்தில் வந்து அமரும் சனி பகவான். அதே மார்ச் மாதம் இருபத்தொன்னாம் தேதி குரு பகவானானவர் மே மாதம் பதினாலாம் தேதி மிதுனத்தில் வந்து அமரப்போறார். அதாவது ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு செல்ல போகிறார். ஆகவே குருவும் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு செல்வதனாலும் சனியும் உங்களுக்கு சாதகமாக உள்ளதாலும் உங்களுக்கு சனியின் பேச்சு மற்றும் ராசியிலிருந்து குரு விலகுவதாலும் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டும் அடுத்த ஒரு வருட காலத்துக்கு பல நன்மைகள் நடக்கக்கூடியதாக காலமாக இருக்கும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு குருபேச்சு நடைபெற வரைக்கும் உங்களுக்கு நல்ல காலமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரெண்டரை வருடங்கள் சனி பகவானால் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். சனியின் சஞ்சாரம் சில பிரச்சனைகளை ஏற்படுத்தினாலும் உங்களுக்கு பெரிய அளவில் நிதி ஆதாயம் பெறுவீர்கள். எதிர்கா எதிரிகளால் இடையூறுகள் ஏற்பட்டு விலகும். சனி பேச்சு உங்களுக்கு நிதி ஆதாயத்தை தந்தாலும் எதிரிகளால் இடையூறுகள் ஏற்பட்டு விலகும். சனி பேச்சு உங்களுக்கு எதிரிகள் தொல்லையை ஏற்படுத்தும். ஆனால் அந்த பிரச்சனையும் விலகையும் குரு பகவான் உங்களுக்கு துணையாக இருப்பார். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பதினாலாம் தேதி குருபெயர்ச்சி நடைபெற்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு குருபெயர்ச்சி வரைக்கும் உங்களுக்கு பொற்காலமாக இருக்கும். அதே நேரம் சனி பெயர்ச்சியும் உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லை. ஏண்டா பணம் சேரக்கூடியதாக இருக்கும். வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். திருமண முயற்சியில் உள்ளவர்களுக்கு நல்ல வரன் அமையும். ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் வேலையால் பணவரவு அதிகரிக்கும். நீங்கள் செய்யும் தொழிலால் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கும். உடல் நலனில் அக்கறை காட்டுவது அவசியம். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்கள் ரிஷபராசி அன்பர்களே. அது மட்டுமில்லாமல் எதிரிகளின் இடையூறுகள் ஏற்பட்டு விலகிவிடும். உங்களுக்கு நீங்கள் உங்களுக்கான பரிகாரம் விநாயகரை வழிபட்டு வரவும். விநாயகர் வழிபாடு செய்துவிட்டு எந்த ஒரு வேலையையும் தொடங்குவது நல்லது. ரிஷபராசி என்பர்களே, விநாயகப் பெருமானை வழிபட்டு விட்டு வேலை செய்வது நல்லது. அடுத்தது துலாம் ராசி. துளாராசிக்காரர்களுக்கு சனியின் அமைப்பானது சிறப்பானதாகவும் அடுத்து நடக்க உள்ள குருவின் பெயர்ச்சியால் குருவின் ஐந்தாம் பார்வையும் உங்கள் மீது விழ உள்ளது. இதன் காரணமாக உங்களுக்கு சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்க உள்ளது. ரிஷபராசியை விட துளாராசிக்காரர்களுக்கு பொற்காலம் அதிகம். நூறு வீதமான பொற்காலம் இருக்கும். ஆனால் உங்கள் ஜாதகத்து திசை யோகமாக இருக்கணும். உங்களின் நிதி நிலை முன்னேற்றம் அடையும் என்பதால் உங்களின் பற்றாக்குறை தீரும். நிதி பற்றாக்குறை தீரும். கடின உழைப்புக்கேற்ற பலன்கள் கிடைக்கும். நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும். அது தொழிலாக இருந்தாலும் சரி, படிப்பாக இருந்தாலும் சரி, துளாராசி என்பர்களே, நீங்கள் கடினமாக உழைத்தால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், நற்பலன்கள் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலையில் வெற்றியும் பதவி உயர்வும் எதிர்பார்க்கலாம். துளாராசி அன்பர்களே, நீண்ட காலமாக இருந்த சவால்கள் தீரும். ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரை உங்களுக்கு உடல் மற்றும் மன ரீதியாக சில பிரச்சனைகளை எதிர்கொண்டாலும் உங்கள் தகுதிக்கேற்ற வெற்றி கிடைக்கும். பண வரவு இருக்கும். துளாராசி என்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் உங்களுக்கு அமோகமான காலமாக இருந்தாலும் மன ரீதியாக சில பிரச்சனைகள் எதிர்கொள்ள வேண்டி வரும். அடுத்தது மகரம். மகர ராசி என்பர்களே மகர ராசி என்பர்களே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் நடப்பதால் சனி பெயர்ச்சியால் ஏழரை சனி முடிவடைகின்றது. மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுடன் உங்களுக்கு ஏழரை சனி முடிவடைகின்றது. இதன் காரணமாக மகர ராசியைச் சேர்ந்தவர்களுக்கு பொருள் சேர்க்கையும் உங்களின் நிதி தேவை நிறைவேற்றி கொள்ளும் வகையில் நிதி நிலை முன்னேற்றமும் ஏற்படும். சனியினால் மட்டும் நிதிநிலை முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிட வாய்ப்புகள் கிடைக்கும். மனதில் இருந்த குறை கவலை குறையும். மகர ராசி என்பர்களே, உங்களின் உடல் மற்றும் மன அமைதியை மேம்படுத்திக் கொள்ள முயற்சி செய்யவும். இந்த சனி மற்றும் குருவின் மாற்றத்தால் உங்களுக்கு இருந்த பல தடைகள் விலகும். மகர ராசி என்பர்களே, சனி மற்றும் குருவின் மாற்றத்தால் உங்களுக்கு இருந்த பல தடைகள் விலகும். வாழ்க்கையில் முன்னேற்றத்தை காண்பீர்கள். இந்த காலத்தில் நீங்கள் துர்க்காய் அம்மன் வழிபாடு செய்வது, சனிக்கிழமைகளில் அனுமான் வழிபாடு செய்வது, அனைத்து கவலைகளும் நீங்கும். வார அனைத்து கவலைகளும் நீங்கும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் எதிரிகளும் விலகுவார்கள். மகர ராசி என்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் எதிரிகளும் விலகுவார்கள். விலகணும் என்றால் துர்க்கை அம்மன் வழிபாடும் சனிக்கிழமைகளில் அனுமான் வழிபாடும் செய்து வர அனைத்து கவலைகளும் மகர ராசி என்பவர்களுக்கு தீர்ந்துவிடும். அது மட்டுமில்லாமல் இருபத்தேழு நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் கூற வேண்டிய மந்திரத்தையும் தினமும் கூறி வரவும், உங்களுக்கு திசை யோகமா இல்லை என்று அறிந்து கொள்ளவும் அதை பார்த்துக் கொள்ளுங்கள். நீங்கள் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்வதும் சனிக்கிழமையில் அனுமான் வழிபாடு செய்வதும் செய்து வரவும் அனைத்து கவலைகளும் நீங்கும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் எதிரிகள் பிரச்சனையும் விலகும். கணவன் மனைவிக்கிடையில் அந்நியோனியம் ஏற்படும்.